அவங்களுடைய கவனமெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பாது. அவங்க தொழுதாங்கன்னா அப்படியே இரண்டோ ரெண்டோ ஒன்று ஒன்றி விடுவார்கள் என்று மக்கள் சொல்வதற்கு எது ஏற்றது? இதை சொல்லாம இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியுது? அவர்கள் அணிந்திருக்கிற ஒரு ஆடை அவர்களுடைய கவனத்தையே திருப்பியது என்பது அவர்களை தவிர யாருக்காக தெரியுமா? யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. நல்ல மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, என்னுடைய ஆடை அந்த ஆடை கூட கூட போட்டிருந்துச்சா, இது நம்ம தொழுகையிலேயே நான் என்ன செய்ய எனக்கே தெரியாம குழப்பி விட்டுருச்சு, தடுமாற வைத்து விட்டது என்று சாதாரண ஒரு மனிதர் உங்களுக்கு எப்படி தடுமாற்றம் ஏற்படுமோ, எனக்கு எப்படி ஏற்படுமோ, சில கவர்ச்சியான காட்சிகளை பார்க்கும் பொழுது நம்முடைய எண்ணம் எப்படி அலை மோதுமோ, அந்த மாதிரி எனக்கும் தொழுகையில் அதுவும் தொழுகைக்குள்ளே இருக்கும் பொழுது எனக்கும் அது மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னார்களே, இங்கதான் உங்களுடைய பரிசுத்தன்மை. நான் மனுஷன், நான் வந்து கடவுள் இல்லை, மனிதத்தன்மை அனைத்தும் நான் நீக்கப்பட்டவன் இல்லை. இறை தூதரா வந்த காரணத்தினால் மனிதனா இருக்கிற எல்லா தன்மையும் எடுபட்டு நான் வித்தியாசமான ஒரு படைப்பாக நான் ஆகிவிடவில்லை. உங்களுடைய கவனம் திரும்புவது போலவே என்னுடைய கவனமும் திரும்பக்கூடிய நிலையில் தான் நானும் இருக்கிறேன் என்று இவ்வளவு வெளிப்படையாக மக்கள் மத்தியில் தன்னுடைய வழிபாட்டை பற்றி, என் வழிபாட்டில் நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று சொல்வது வந்து சாதாரண விஷயமா? ஒரு ஆன்மீக தலைவர் வந்து ஒரு அவர் வழிபாடு நடத்துகிறார் என்று சொன்னால் அவர் வழிபாடு நடத்தினால் எப்படி தெரியிருக்கும் தெரியுமா? அப்படி இப்படின்னா மக்கள் வந்து புகழ்றாங்க, அதைத்தான் அவரும் விரும்புகிறாரு. அவருடைய பிரார்த்தனைக்காக ஓடி வாருங்கள், அவர் கடைசியாக துவா செய்ய போகிறார், அதை பார்க்க ஓடி வாருங்கள் என்றெல்லாம் மக்களை ஒரு சாதாரணமா ஒரு மனிதரை வைத்து அழைக்கிறார்கள். சாதாரண ஆன்மீக தலைவர்கள் இந்த சமுதாயத்திலேயே அந்த அந்த ஹசரஜி பிரார்த்தனை செய்ய போகிறார்கள், அதை கேட்க ஓடி வாருங்கள் என்றெல்லாம் ஒரு அவர் என்னமோ ஒரு செஞ்சாலும் கரெக்டா இருக்கும், நம்ம நம்ம செய்யறதுக்கு அவர் செய்யறதுக்கு பெரிய டிஃபரெண்டா இருக்கும் என்றது மாதிரியாக நான் விரும்புறேன், நீங்க விரும்புறீங்க, ஒவ்வொரு ஆன்மீக தலைவர்களும் விரும்புகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மாதிரி நமக்கு தடுமாறிது, சாதாரண ட்ரெஸ் கொண்டு வா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டா எனக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதாவது திருப்பி கொடுக்கிற மட்டும் இல்ல, அதாவது கவனத்தை திருப்பின்னு சொல்ல சொன்னதோட மட்டும் இல்லாம திருப்பியும் கொடுக்குறாங்கல்ல, அது மறுபடியும் ஏற்படும் அர்த்தம் இருக்கு. இதை போட்டிருந்தேன்னு சொன்னா மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி கவனம் திரும்பிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய யதார்த்த நிலையை மக்கள் மத்தியில் முன்வைக்கிறாங்க பாருங்க. அங்கதான் மேல போறாங்க. நம்ம நினைக்கிற இப்படி எல்லாம் இப்படி சொன்னதை மேல போறாங்கன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நிக்காது, இன்னைக்கு மறந்துடுவோம். பதினாலு நூற்றாண்டை மறக்கலையில அவங்களுடைய இந்த பரிசுத்தமான அப்பழுக்கற்ற இந்த ஆன்மீக தன்மை தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க நிக்கிறது காரணமா இருக்கிறது. அப்படி ஒரு தூய தலைவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு வழிகாட்டியாக தந்திருக்கிறான். நிச்சயமா இவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான். இல்லைன்னா இதை வச்சு அழகா அந்த மக்களை ஏமாற்ற முடியும், இதை வச்சு தனக்கு ஒரு பெரிய கிரேடை ஏற்றி கொண்டிருக்க முடியும். அதையும் கூட அவங்க வழியை போய் சொல்லி தன்னுடைய அந்தஸ்தை குறைச்சிக்கிறாங்க, தகுதியை.
இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் நம்ம முஸ்லிம்கள் நம்புகிறோம். மறுமையில சொர்க்கம் நரகம் எல்லாம் போறதுக்கு முன்னாடி மஹ்ஷர் என்ற அந்த பெருவெளியில விசாரணை நடைபெறும். அந்த விசாரணை தான் மஹ்ஷர் மைதானம் சொல்றோம் இல்லையா? அந்த மஹ்ஷர் வெளியில விசாரணை நடைபெறும். அந்த விசாரணை எப்படி நடக்கும்னா ஒரு நாள் தான் நடக்கும். அந்த ஒரு நாள்ங்கிறது ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு நிகரானதுங்கிற அல்லாஹ் இன்ன யௌமன் இன்த ரப்பிக்க அல்ஃபி ஸனத்தி மிம்மா தவுதூன், நீங்கள் கணிக்கின்ற வருடங்களில் ஆயிரம் வருடத்தை போன்றது ஒரு நாள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி ஒரு நாளில் வைத்து எல்லா மக்களையும் நிப்பாட்டி அல்லாஹ் வந்து விசாரிப்பான். அவரவர்களுக்கு பட்டியல் அவங்களுடைய ஏடுகளை கொடுத்து, நீனே படிச்சு பாரு, நீ என்ன செஞ்சிருக்க, மார்க் லிஸ்ட பாரு என்று அல்லாஹ் வந்து அது மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து ஒவ்வொருவரையும் விசாரிப்பான் என்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த மஹ்ஷர் வெளியில சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போறதுக்கு முன்னாடி அதுவே பெரிய நரகமா இருக்கும். எந்த அளவுக்கு நரகமா இருக்கும் என்றால் சூரியன் தலை உச்சியில கிட்ட நிக்கிற மாதிரி இருக்குமா. சூரியன் இப்ப எங்கேயோ லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால இருக்கும் போதே நமக்கு நூத்தி நாலு வந்தா மண்டை பொளந்துருது, அதை பார்க்கிறோம். அப்ப சூரியன் வந்து கிட்ட வந்து நிற்கும் என்ற அளவுக்கு வேர்வையெல்லாம் நனைஞ்சு வழியுங்கிற அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு நாள் அது. அந்த நாள்ல ரெண்டு மூணு சுகங்கள் மனிதர்களுக்கு கிடைக்குங்க. என்ன சுகங்கள்? நிழலே இருக்காது, எங்க பார்த்தாலும் வெட்ட வெளிதானே, நிழலே இருக்காது. அங்கு ஒரு நிழல் எங்க இருக்கும்னா அல்லாஹ்வுடைய அரிசின் அடியில தான் நிழல் இருக்கும். அது ஒரு ஏழு வகையான மக்கள் மாத்திரம்தான் அதுக்குள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு சுகம் என்னவென்று சொன்னால், அங்க தாகம் தாகம் என்று தண்ணீருக்கு மக்கள் அலைமோதுவார்கள். வெயில் அப்படி இருந்து தாகம் அடிக்கத்தானே செய்யும். அந்த மகசர் அந்த ஒரு நாள் கழிவுறது ஆயிரம் வருஷத்துக்கு நிகரா இருக்குத. ஒரு நாள் தான் லேசா நீங்க நினைக்கல, ஆயிரம் வருஷத்துக்கு நிகரான அந்த ஒரு நாள் கழிவதா இருந்தா தண்ணீர் வேண்டும். அப்ப தண்ணீருக்கா அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பதான் சொல்றாங்க, அந்த மஹ்ஷர்ல எனக்கு என்று அல்லாஹ் வந்து ஒரு தடாகத்தை வழங்குவான். எனக்குன்னு நான் குடிக்கிறதுக்கு இல்ல, என்னுடைய சமுதாயத்தவர்கள் என்னை அணுகும் பொழுது அவர்களுக்கு நான் விநியோகிப்பதற்காக வேண்டி, என் சமுதாயத்தவர்கள் என்னை அணுகும் பொழுது அவர்களுக்கு விநியோகிப்பதற்கு என்று அல்லாஹ் வந்து ஒரு தடாகத்தை தருவான். அந்த ஒரு நாளோட தடாகத்து வேலை முடிஞ்சிருச்சு. ஹவுதுல் கௌசர் என்றெல்லாம் நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். அந்த ஒரு அந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் ஹவுதுல் கௌசர், சொர்க்கத்திலாம் கிடையாது. மகிஷர் அந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு நாள் நேரம் அந்த ஹவுதுல் கௌசர் தண்ணீரை யாராவது அருந்தி ஒருவரை அருந்தி விட்டார்களே ஆனால் மறுபடியும் அந்த அன்னைக்கு பூரா நின்றா கூட என்ன செய்யாது, தாகம் ஏற்படாது என்றெல்லாம் வேறு வேறு இடங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பத்தி சிலாயித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கள் எல்லாம் அந்த மஹ்ஷர்ல நிற்கக்கூடிய நேரத்துல சில பேரை கொண்டு வருவாங்களாம், ஹவுதுல் கௌசரை நோக்கி வருவாங்க. எதுக்காக வேண்டி? தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி. வந்த உடனே அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அங்க போகக்கூடாது நீங்க.
நபிகள் நாயகம் சொல்றாங்க, அவர் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய மக்களை அவர்களுடைய அடையாளங்களை கொண்டு நான் அறிவேன், அறிந்து நான் சொல்வேன், அஸ்ஹாபி அஸ்ஹாபி, எனது தோழர்கள் எனது தோழர்கள். இன்னொரு அறிவிப்புல உசைஹாபி உசைஹாபி, என்னுடைய அன்பான தோழர்கள் என்னுடைய அன்பான தோழர்கள் என்று நான் சொல்வேன். அப்போது எனக்கு யாரப்பி உசைஹாபி, இறைவா அவர்கள் என்னுடைய அன்பான தோழர்களாயிற்று என்று நான் சொல்வேன். அப்போது எனக்கு என்ன பதில் தரப்படும் தெரியுமா? யுகாலு இன்னக லா தத்ரி மா அஹதசு பாதக், உமக்கு பின்னால் இவர்கள் என்னவெல்லாம் உருவாக்கினார்கள் என்பதை நீர் அறிய மாட்டீர். நீர் இருக்கிற வரைக்கும் உமக்கு தோழர்கள் என்று காட்சி தந்தார்களா? உமக்கு பிறகு நீர் மரணித்த பிறகு என்னவெல்லாம் இவர்கள் உருவாக்கினார்கள் என்பதை நீர் அறிய மாட்டீர் என்று எனக்கு பதில் சொல்லப்படும். அப்போது நான் சொல்வேன், என்ன சொல்வேன்? நல்லடியார் ஈசா நபி அவர்கள் என்ன பதிலை இறைவனுக்கு சொல்வார்களோ அந்த பதிலையே நானும் சொல்வேன். ஈசா நபி என்ன சொல்வார்கள்? யா அல்லாஹ், நான் குன்து அலைஹிம் ஷஹீதன் மாதும்து ஃபீஹிம், அவர்களோடு நான் இருக்கிற வரை அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்தேன். ஃபலம்மா தவஃபைத்தனி குன்த அந்த ரகீப் அலைஹிம், என்ன அவ என்னை நீ கைப்பற்றிய பிறகு கைப்பற்றிய பொழுது அவர்களுக்கு கண்காணிப்பாளனாக நீயே ஆகிவிட்டாய், நான் கண்காணிக்க முடியாது என்று ஈசா நபி சொல்வார்களே, அந்த பதிலை நானும் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவேன். யா அல்லாஹ், நான் இருந்த வரைக்கும் நான் தோழர்கள் நினைச்சேன், நான் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னை நீ கைப்பற்றி கொண்ட பிறகு அவங்க எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியாது அல்லாஹ் என்று கைவிட்டுருவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. அப்ப மேலும் எனக்கு சொல்லு, மேலும் எனக்கு இறைவன் புறத்திலிருந்து பதில் தரப்படும். என்ன பதில் தரப்படும்? இன்ன ஹாஉலாயி லம் யஸாலு முர்தத்தீன அலா ஆகாபிஹிம் முன்து ஃபாரக்தஹும், இவர்கள் வந்த வழியே திரும்பிக் கொண்டே இருந்தார்கள். நீர் அவர்களை பிரிந்து வந்ததில் இருந்து, முந்து ஃபாரக்தஹும், அவர்களை விட்டு நீ பிரிந்ததில் இருந்து அவர்கள் வந்த வழியே திரும்பிக் கொண்டே இருந்தார்கள் என்று எனக்கு பதில் தரப்படும். இப்ப என்ன கவனிக்கணும் கேட்டா, மகசர் அந்த பெருவழியில் நிக்க போறோம். அது ஒரு கொடூரமானது, எல்லா நபிகள் நாயகம் விளக்கிட்டாங்க. அப்ப இத மக்கள்கிட்ட வந்து தனக்கு அந்தஸ்துக்காக இதை உருவாக்கி இருந்தார்களே ஆனால், இப்படி ஒரு மார்க்கத்தை உண்டாக்கி தனக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு புகழ் சேர்க்க அவர்கள் ஆசைப்பட்டிருந்தார்களே ஆனால், இதை இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? தண்ணி கேட்டு யார் வந்தாலும் நான் கொடுப்பேன், யாராலையும் தடுக்க இயலாது, நம்ம கையில ஃபுல் அதிகாரமும், நான் நினைச்சாளுக்கெல்லாம் கொடுப்பேன், ஒழுங்கா என்று நடந்துக்கிறங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். என்ன சொல்றாங்க? எனக்கு நான் என்ன என்னை எப்படி சொல்ல வான் பண்ணிடுவான். இறைவனுக்கு ஓப்பாக யார் நடந்தார்களோ அவர்கள் தான் அனுமதிக்கப்படுவார்கள். நானே தோழர்கள் என்று எத்தனை பேரை நினைத்திருப்பேன், அவர்கள் தடம் புரண்டிருப்பார்கள், அவர்களுக்கு கொடுக்க விடாமல் இறைவன் என்னை தடுப்பான்.
மலக்குகள் வானவர்கள் தடுப்பார்கள், அவர்கள் அந்த தடாகத்தை நெருங்க முடியாது. என்னால் ஒண்ணுமே செய்ய இயலாது. நான் என்னுடைய கையறு நிலையைத்தான் அங்க அல்லாஹ்விடத்தில் சொன்னேன். யா அல்லாஹ், தெரியாம சொல்லிட்டேன் தோழர்கள், நான் இருக்கிற வரைக்கும் தான் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், இறந்து போன பிறகு எனக்கு ஒண்ணுமே தெரியாதல்ல, அதுக்கு நீ தான் பொறுப்பாளி என்று நான் இறைவனிடத்தில் சொல்லி விடுவேன். நீங்க இங்க ஒழுங்கா நடந்துக்கிறீங்க, நான் காப்பாத்தி உங்களை கரை சேர்ப்பேன் மாத்து நினைச்சிடாதீங்க. என்னுடைய தயவுல நீங்க சொர்க்கம் போயிடலாம் என்றோ, என்னுடைய தயவுல அந்த மகசர் என்ற நாளுடைய கொடுமையை வந்து நீங்க தப்பிச்சுக்கலாம் என்றோ நினைக்காதீர்கள். அதான இதுக்கு அர்த்தம். இதை ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து எதுக்கு இதெல்லாம் எப்படி நீங்க இதை ஒவ்வொரு சம்பவத்தையும் எப்படி நீங்க பார்க்கணும்னு கேட்டா, நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க இல்லையா? உண்மையில அல்லாஹ்வுடைய தூதரா இருந்து சொன்னாங்களா, அல்லது இப்படி ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில வைத்து தனக்கு ஒரு கூட்டத்தை உண்டாக்கி ஒரு புகழ் தேடுவதற்காக சொன்னார்களா என்று உரசுவதா இருந்தால் இது ஒரு அதற்கான தகுதியான ஒரு சம்பவம். அவங்க கூட்டம் சேர்க்கிறதுக்கு சொல்லியிருந்தார்களே, ஆனால் இது சொல்ல மாட்டேன். என்ன தகுதியை குறைச்சிட்டா கூட்டம் சேர்க்க முடியும்? இன்னும் கொஞ்சம் தகுதி ஏற்று சொன்னா தானே கூட்டம் நிறைய வரும். ஓ, நபி அவர் நினைச்சா தான் எல்லாம் முடியுமோ, அப்பதான் அவர் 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 பின்னாடி போயாகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணணும், இன்னொரு நான் தான் எல்லாங்கிற மாதிரி நம்ம நான் ஜட்ஜ்மெண்ட் நான் தானே பண்ண போறேன், வாங்க பாத்துக்கிறேன் அப்படியே சொல்லணும். நீங்க மாத்திரம் என் சொல்ல கேட்கலன்னு சொன்னா அங்க நீதிமன்றத்தில் நான் தானே உட்கார்ந்திருப்பேன், தானே தீர்ப்பு அளிக்க போறேன் என்று சொல்லியிருந்தால் கூட அப்ப ஏமாத்துறேன்னு அப்படித்தானே சொல்லியிருக்கேனே. அப்படி சொல்லல, அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான், எனக்கு அந்த அதிகாரம் தரல. இதையெல்லாம் சொல்வதிலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, நிச்சயமா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான். இதை ஒரு நோக்கத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாயம் அடைவதற்காக அவங்க இப்படி ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கவில்லை. தெளிவா தெரியுதா இல்லையா? இதே மாதிரியாக அவர்களுடைய பரிசுத்தமான ஆன்மீக வாழ்க்கைக்கு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு சான்றாக நம்ம ஏற்கனவே ஒன்றை நம்ம வந்து ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். என்ன சம்பவம் என்று கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆர்டர் வருது அல்லாஹ்விடமிருந்து, இறை தூதர்ங்கிற அந்த பொறுப்பு சுமத்தப்பட்டு உறவினர்களுக்கு எச்சரிக்கை பண்ணு, வன்திர் அசீரத்தக்கல் அக்ரபீன், நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக என்ற கட்டளை வந்த உடனே என்ன செஞ்சாங்க? நெருங்கிய உறவினருக்கு எச்சரிக்கை செய்ய சொன்ன உடனே என்ன சொன்னாங்க? வந்து நெருங்கிய உறவினருக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. எப்படி பாருங்க, யா அப்பாஸ் அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்பாஸ், பெரிய தந்தையை கூப்பிடுறாங்க. பெரிய அப்பாஸ்ங்கிற ஒரு பெரிய பாப்பா, பெரிய அத்தா. அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்பாஸ், லா உகுனி அன்க மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து உமக்கு எந்த உதவியும் என்னால் செய்ய முடியாது. நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நீ ஒழுங்காக இந்த கொள்கை ஏற்று நடந்தால் அல்லாஹ் உனக்கு ஏதோ உதவி செய்யலாம், நான் உன்னை வந்து அல்லாஹ்ட்ட இருந்து காப்பாற்ற முடியாது.
ஓ யா சஃபியா அம்மத்த ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய தூதராகி என்னுடைய மாமி சஃபியாவே, மாமி கூப்பிடுறாங்க, என்னுடைய மாமி சஃபியாவே, லாவுகுனி அன்கி மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து உமக்கு எந்த பாதுகாப்பு என்னால செய்ய முடியாது, நான் உங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது, நீங்களா ஒழுங்கா நடந்துகிட்டா உண்டே தவிர செய்ய முடியாது. அப்புறம் பெத்த மகளை கூப்பிடுறாங்க, ஒயா ஃபாத்திமத்த பின்தி முஹம்மத், முகமதுடைய மகள் பாத்திமாவே, சலீனி மாசியத்தி நீ மாலி, என்னுடைய சொத்துக்களில் நீ விரும்பியதையெல்லாம் கேள், நான் திரட்டி வைத்து, அப்ப பணக்காரர் இருக்கான், இறை தூதர் ஆகும்போது பெரும் செல்வந்தர், என்னுடைய சொத்துக்களில் என்ன வேண்டாலும் கேள் தருகிறேன். லாவுகுனி அன்கி மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து உனக்கு எந்த ஒண்ணும் என்னால பண்ண முடியாது. என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? இது தனக்கு ஒரு ஆன்மீக தலைமையை உருவாக்கி நான் தான் எல்லாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்கள் இப்படி ஒரு நிலைப்பாட்டை மக்களுக்கு சொன்னார்கள் என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டு உரசி பார்த்தால், இப்படி ஒரு எண்ணம் கொண்டவர் இப்படியா சொல்லுவாரு, இப்படியா வாதிடுவாரு? எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு ஏழாதுன்னு சொல்லுவது ஒரு புகழா? எனக்கு ஒண்ணுமே முடியாதுன்னு சொல்லி ஒரு கூட்டம் கேட்க முடியுமா? நான் கையால் ஆகாதவன் என் பின்னாடி வாங்க யாராவது வருவாங்களா? எனக்கு ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணுமே என்னால செய்ய முடியாதுன்னு ஒரு லட்சியத்துக்கு அழைக்க முடியுமா? அழைக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருந்தா மட்டும்தான், அல்லாஹ்வுடைய ஆர்டர் இருந்த காரணத்தினாலதான் எதையும் எதிர்பார்க்காம அழைக்க முடிஞ்சு. நம்மளே வந்து ஒரு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா மக்களை போயிட்டு, மக்களே நாங்கள் ஒரே இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம், உங்களுக்கு சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை, எங்க பின்னாடி வாங்க இப்படின்னு வருவாங்களா? எங்களால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, எங்க பின்னாடி வாங்க, நீங்க அடி வாங்கினா உத வாங்கினா நான் கண்டுகொள்ளவே மாட்டோம், எங்களுக்கு பின்னாடி வாங்க, அடிக்க மாட்டான். அப்ப நம்ம ஒரு மக்களை வந்து தன் பக்கம் வயப்படுத்துவதற்கு ஒரு சித்தாந்தத்தை ஆரம்பிக்கிறவரா இருந்தா என்ன என்ன சொல்லணும்? அது முடியும், இது முடியும், அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன் என்றெல்லாம் சொன்னாதான் வந்து மக்களை வந்து வெல்ல முடியும், வென்றெடுக்க முடியும். இவங்க எடுத்துக்கொண்டு வந்து பாருங்க, இவங்களா எடுத்திருந்தாங்கன்னா எடுக்க மாட்டாங்க. அங்க இருந்து ஆர்டர் பண்ணி விட்டா என்ன செய்ய முடியாதுன்னு சொல்ல சொல்றான், போய் பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்றான். அதுக்காகத்தான் வந்து சொன்னாங்க.